என்னடா அருண், ரொம்ப வலிக்குதா? என்னடா யாரும் இல்லைன்னு பார்க்குறியா?
ஐயோ,
டே டே இருடா, நான் தான் ரோடு பேசுகிறேன், பயப்படாத.
ரோடா? ஹலோ, யார் எங்கேருந்து பேசுகிறீங்க? ஒழுங்காக வெளியில் வந்துருங்க.
டே மடையா, நான் உண்மையாக ரோடு தான் பேசுகிறேன்.
ரோடா? நீ நீ எப்படி பேச முடியும்?
நான் நினச்சா எனக்கு பேசணும்னு தோன்றவங்ககிட்ட நான் பேசலாம். ஆனால் நான் பேசுகிறவங்கள தவிர வேறு யாருக்கும் நான் பேசுகிறது கேட்காது.
ஏய், ஒழுங்காக வெளியில் வந்துடுங்க. நான் எப்படி இதை நம்புறது?
லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காம கிளம்பு போகலாம்.
எங்கே?
அதான்டா உன் ஆஃபீஸ்க்கு அங்கே தானே போயிட்டு இருக்க, அங்கே தான் கிளம்பு, நானும் உன்னோட பேசிகிட்டே வரேன்.
ஆமாம், பேசிட்டே வரையா? ஐயோ, முதல்ல இங்கேருந்து கிளம்பணும். நான் நல்லா தான் இருக்கேனா இல்லை கீழே விழுந்ததில் மண்டையில் அடிபட்டு எதனா ஆயிடுச்சா? உன்னால் பேசவும் முடியும் பார்க்கவும் முடியும்னா இத்தனை நாளாக நான் இங்கே இந்த ரோட்டில் எப்படியெல்லாம் போயிட்டு வந்துட்டு நீ பார்த்துட்டு தான் இருக்க. ஆ
அந்த கொடுமையை ஏன் கேட்குற? இங்கே பாரு, ஒருத்தன் ஹெல்மெட் இல்லாமல் வண்டி ஓட்டின்னு வந்து நிற்கிறான். இங்கே பாரு, ஒருத்தன் ஹெல்மெட் போட்டுன்னு வந்திருக்கான். ஆனால் ஹெல்மெட்டுக்குள்ளே ஹெட்செட்டை வச்சு பாட்டு கேட்டுன்னு வந்திருக்கான். நீ என்ன யோகியமா? நீ வர வழியில் எப்படி விழுந்த? ஸ்பீடாக வந்து கண்ட்ரோல் இல்லாமல் தானே விழுந்த?
ம் சரி சரி, நான் ஈவினிங்காக பேசுகிறேன், டைம் ஆச்சு, ஆஃபீஸ் கிட்ட வந்துட்டேன். ஓகே. ஏ மச்சி மச்சி இரா இரா. Sir, hello sir.
Arun, ப்ராஜெக்ட்லாம் முடிச்சுட்டு ஃபைலை கப்போர்டில் வச்சுட்டு கீ நீயே எடுத்துகிட்டு போயிட்டியா?
So sir sir sorry sir sorry sir.
என்ன பண்ணணும்லாம் தெரியாது. இன்னும் இருபது நிமிஷத்தில் கீ எடுத்துகிட்டு வந்து ஆஃபீஸில் கொடுத்துட்டு போ.
சார் சார் எடுத்துகிட்டு வரேன் சார் கண்டிப்பாக.
ஐயோ, டேய் அருண், டேய் எந்திரிடா. டேய் என்னடா ஆச்சு உனக்கு? நான் அப்பவே சொன்னேன் ஹெல்மெட்டெல்லாம் போடாமல் வண்டி ஓட்டாதடான்னு. டேய் அருண் எந்திரிடா. ஐயோ இரு இரு, நான் உன்னை காப்பாத்துறேன் இரு. அருண் அருண் எந்திரிடா. டேய் அருண் எந்திரிடா.
அருண் எந்திரிடா, ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சுல.
கனவா இது? இப்போ இவனுக்கு கனவுல நடந்ததெல்லாம் நமக்கு நிஜத்தில் நடக்கக்கூடாதுன்னா அனைத்து சாலை விதிகளையும் பின்பற்றுவோம், சாலை பாதுகாப்பை உறுதி செய்வோம். இப்படிக்கு.